மெகா கூட்டணி அமைப்போன்னு எடப்பாடி சொல்லியிருந்தாரு. ஆனா தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஜனவரி மாதத்துல வந்து கூட்டணியை முடிவு பண்றோம் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்.
யாரு பண்ணட்டும், வேறு எங்கேயாவது போக்கு இருக்கிறதா என்று பார்க்கட்டும், ஒன்று இடங்காவில் வரட்டும்.
இல்ல, மெகா கூட்டணி அமைக்கிற தேவை எடப்பாடிக்கு தானே இருக்கு.
என்ன அவர் அவர் அதாவது ஒரு கூட்டணியை அதை யாரும் அதை பற்றி கவலைப்படவில்லை. என்ன காரணம்? என்ன காரணம்? அவர் வைத்திருக்கிற வாக்கு வங்கிக்கு அவர் எங்கே போய் சேர்ந்தாலும் சேரட்டும், அதனால் ஒன்றும் இருந்தால் நம்மோடு இருக்கட்டும், இல்லாவிட்டால் போகட்டும், அதனால் எல்லாம் ஒன்றும் இல்லை என்று இவர்கள் பதிலே சொல்லவில்லை. ஜனவரியில் கூட சொல்லட்டும், மேயில் தேர்தல் நடக்கும், ஏப்ரலில் கூட சொல்லட்டும், ஒன்றும் தப்பில்லை. அவசரமில்லாமல் சொல்லட்டும்.
இல்ல, தேவை எடப்பாடிக்கு இருக்கா இல்ல பிரேமலதாவுக்கு இருக்காங்க ஐயா?
அவசரமில்லாமல் சொல்லட்டும் என்று விட்டுவிட்டால் தேவை யாருக்கு இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அவருடைய தேவைக்கு ஆப்ஷனை ஓப்பனாக வைத்திருப்பது என்பது அவருக்கு நல்லது. ஏனென்றால் பரவாயில்லை, நாம் கேட்டதெல்லாம் இவர்கள் கொடுக்கவில்லை என்றால் அவனும் கொடுக்க போவதில்லை. ஆனாலும் சரி, வேறு ஒரு பக்கம் எந்த பக்கம் வேண்டுமானாலும் சேரலாமே, அதில் ஒன்றும். அதனால் ஜனவரி வரையிலும் அவர் சிந்திக்கட்டும், ஏப்ரல் வரையிலும் கூட சிந்திக்கட்டும், சிந்தித்து அவர் ஒரு முடிவு சொல்லட்டும்.